இதுக்கு பேர் தான் பட்டர் மஸ்தானி. சிங்கப்பூரில் வந்து ரொம்ப ஃபேமஸ். பட்டர் மஸ்தானினாவே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அந்த ஸ்நாக்ஸ் ஃபுட்டு தான் நம்ம இப்போ மேக் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி மாவு கொஞ்சம், அப்புறமா பார்த்திங்கன்னா கோதுமை மாவு கொஞ்சோண்டு, மைதா எல்லாம் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு, அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பட்ரு, ஆனியன், டொமேட்டோ, சில்லி, உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ, இது எல்லாமே வந்து ஸ்டஃபிங் பண்ணி உள்ளே சொருகிட்டால் முடிஞ்சுதுங்க. அவனில் வச்சு எடுத்துட்டால் உங்களுக்கு செம்மையான டேஸ்ட் கிடச்சிரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயுமே இருக்காது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.